மீனாட்சி அம்மன் சமேத சொக்கலிங்க சுவாமி திருக்கோவில், மணக்கரை. மணக்கரை மலைப்பார்வதி கோவில் பக்கத்துலேயே ஏதோ மலை தெரியுதாதான் மணக்கரை மலைப்பார்வதி.
வீரபாண்டியர்
வீரபாண்டீஸ்வரர்.
அந்த
வர மாட்டேன்டா நானு. அங்கே லோக்கல்ல அடிக்கிறேன்னாரு.
இங்கே லோக்கலில் செம்ம கூட்டம்.
நீங்கள் வந்து லோக்கல் அடிக்கிறதோட மலைப்பார்வதி வாசலுக்கு வந்தீங்கன்னா நல்லா இன்னும் கூட்டம் கொடுப்பேன்.
பௌர்ணமி கூட்டம். இவ்வளோ நேரத்துக்கு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மேலே ஓட்டியிருப்போம். ஏன்னா இங்கேருந்து ரயில்வே ஸ்டேஷனோ பஸ் ஸ்டாண்ட்லேருந்து இரநூறுவாய்க்கு ஏற்றுவோம், அங்கேருந்து இரநூறுவாய்க்கு ஏற்றுவோம்.
மதீனா வீடியோ.
நாலு நடையில் சரியாக போச்சுலா.
வாங்கண்ணே, இதெல்லாம் ஒரு உங்களுக்கு உங்களுக்கும் ஒரு கொடுப்பனை.
கண்டிப்பாக. இப்போ நாம ஃபேமிலி சுச்சுவேஷன்
பணம் தான் பெருசுன்னு சுத்துற இந்த உலகத்தில் நம்ம இதெல்லாம் வந்து
சொக்கலிங்க சுவாமி,
ஒரு சில இடங்கள்ல இந்த
நீ சொல்கிற எல்லாமே
மீனாட்சி அம்மன்,
ஆலயத்தில் போய் தரிசனம் பண்ணுறது பெரிய மலைப்பாறை உண்மைதான்.
தான்.
மீனாட்சி அம்மன்.
இன்னைக்கு என் வீட்டு சூழ்நிலையை பார்த்தா எனக்கு
ஆனால் இன்னைய உள்ள சூழ்நிலையில உங்களுக்கு
காசு பணம் தான் முக்கியம்.
என் ஃபேமிலி, எனக்கு மூணு குழந்தை, என் மச்சினனுக்கு நாலு பிள்ளைகள், பத்தாக்கி யாரும் போகணும் போகிற மாதம்.
எல்லாருமே பொருளாதாரம். ஹரஹர மகாதேவா, தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. மீனாட்சி அம்பாள் சமேத சொக்கலிங்க சுவாமி திருக்கோவில். இவ்வாலயமானது தூத்துக்குடி மாவட்டம் மணக்கரை கிராமத்தில் அமைந்துள்ளது. இவ்வாலயமானது சுமார் எண்ணூறு வருடங்களுக்கு முற்பட்ட ஆலயம் என்று தொல்லியல் துறையால் ஆய்வு பெற்று உறுதி செய்யப்பட்டுள்ளது. காசி விஸ்வநாதர் ஆலயத்தின் உள் அமைந்திருக்கிறார். நமது ஆலயத்துக்கு வந்து தரிசனம் செய்தாங்கன்னா பித்ருதோஷம், ரெண்டாவது மன வாழ்க்கை நல்லபடியாக அமையும் என்பது ஸ்தலபுராணம் வரலாறு. தாமிரபரணியில் வெள்ளம் வந்து நதியை சூழ் இந்த கிராமத்தை சூழ்ந்ததாகவும் சுவாமியே மணலினால் கரை அமைத்து கிராமத்தை காத்ததாகவும் வரலாறு. அதனால் மணல்கரை என்ற ஊரானது மணல்கரை என்று மருவி அழைக்கப்படுகிறது. மீனாட்சி அம்பாள் சொக்கலிங்க சுவாமி காசி விஸ்வநாதர் ஆலயத்துக்கு வந்திருந்து தரிசனம் செய்வார்கள். அன்பர்கள் அனைவரும் எல்லா வளமும் பெற்று சுவாமி அம்பாளின் அருளை பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். எடுத்துக்கலாம் ஃபோட்டோ.
எடுக்கலாமா?
இப்போ நான் டெய்லி இப்போ தான் அன்னன்னைக்கு உள்ளவங்களுக்கு எடுத்து அனுப்பிச்சு தான் வைக்கிறது, வேறு வழி இல்லை.
எடுத்து போடு இல்லாம எனக்கு அமுச்சு விட்டீங்க. எதுக்கு? நான் எடுக்க மாட்டேன். எந்த கோயில் போனாலும் மேலே நேம் எடுக்கிறதோட சரி எடுக்கிறது.
அப்படி மட்டும் எடுத்துக்கிறது இல்லை. இப்போ இந்த கொரோனா டயத்துக்கு அப்புறமே எல்லாருமே இந்த ஆன்லைன் பூஜை தானே, அதனால் சுவாமி அம்பாள் போடுறது.
ஆ, அதனால சும்மா சுற்றிட்டு வரேன்.
ஆ.
கோ கோவிலை சுற்றி.
எடுக்கலாம். எடுக்கலாம்னா அதை எடிட்.
இந்த கோவிலுக்கு போகிறதே நமக்கு பெரிய பாக்கியம். பாருங்க, சிவனே மணலில் கரை அமைச்சு ஊரையே காப்பாற்றிருக்கிறாரு. அப்படிப்பட்ட கோவில், அப்படிப்பட்ட ஊரில் இருக்க மணக்கரை சொக்கநாதரை போய் நம்ம தரிசிக்கிறது எவ்வளோ பெரிய பாக்கியம் நமக்கு கிடச்சிருக்கு. வாய்ப்பு கிடைக்கிறவங்க போய் தவறாமல் அந்த சிவனை பார்த்துட்டு வாங்க. சிவனோட அருள் நமக்கும் கிடைக்கட்டும். மீனாட்சி சமேத சொக்கலிங்க சுவாமி.